இந்த வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் திகதி நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு ganemulla sanjeevaவினுடைய அந்த சம்பவத்தோட தொடர்புடைய பிரதானமான ஒரு நபர் என்று தேடப்பட்டு வந்த ishara sevvanthy நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டவா. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தகவல். காரணம் என்னன்னா, இப்ப இதுதான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. ஆனா நேபாளத்துல கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட ishara sevvanthy உண்மையிலேயே ishara sevvanthy தானா, அதாவது ganemulla sanjeevaவின் அந்த சம்பவத்தோட தொடர்பு பட்ட பெண் தானான்னு சொல்லி பலத்த ஒரு சந்தேகம் போகுது. காரணம் என்னண்டா, இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட அந்த சமயத்துல வெளிவந்த புகைப்படங்களுக்கும் இப்ப கைதாகிறதுக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட இஷாரா செவ்வந்தியினுடைய அந்த புகைப்படங்கள் காணொளிகளை பார்க்கக்குள்ளையும் ரெண்டு புகைப்படங்களுக்கும் இடையிலேயும் வந்து மிகப்பெரிய அளவிலான வேறுபாடு இருக்கு. அப்ப இவர் தானா அவர் என்று சொல்லி ஒரு பெரிய சந்தேகமும் எழுப்பப்பட்டிருக்குது. இது தொடர்பாகவெல்லாம் விளக்கம் அளிக்கிற மாதிரி தான் இன்றைக்கு இந்த காணொளி இருக்க போது. அது மாத்திரமில்லாமல் நேற்றைய தினம் இஷாரா செவ்வந்தியிட்ட பெறப்பட்ட வாக்குமூலங்கள் அடிப்படையில நிறைய தகவல்கள் பெறப்பட்டது. இது தொடர்பாக பலரும் பலவிதமான கருத்துக்களையும் சொல்லி இருக்கணும். இது எல்லாத்தையும் தொகுத்து தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில பேச போறோம். காணொளிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்கட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொளியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். கடந்த மாசி மாதம் பத்தொன்பதாம் திகதி நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வச்சு ganemulla sanjeeva என்ற பாதாள உலகத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் சுட்டு கொல்லப்பட்டார். இவருடைய கொலை சம்பவத்தோட தொடர்புடையதா அந்த நேரத்துல இரண்டு பேர் தேடப்பட்டவர். முதலாவது வந்து அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தின அந்த நபர், இரண்டாவது வந்து அந்த துப்பாக்கியை கொடுத்து அந்த கொலை சம்பவத்துக்கு உடந்தையா இருந்த ஒரு பெண் என்று சொல்லி ரெண்டு பேர் தேடப்பட்டு வந்தவர். இந்த அடிப்படையில அந்த துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட அந்த நபர் அன்றைய தினமே கைது செய்யப்பட்டார். அவர் கமாண்டோ சமிந்து. அன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருந்த நேரத்துல வந்து நிறைய பேர்ட்ட அந்த கிரஷ் மெட்டீரியல் என்று சொல்லுவோம் தானே, அதாவது ஒரு கொலைகாரன் வந்து அழகா இருந்தாலும் அவரை வந்து நாங்கள் ஒரு கிரஷ் மெட்டீரியல் என்று பாக்குறோம் என்று சொல்லி இந்த சோசியல் மீடியாவில கடும் வைரலா அந்த விஷயம் போனது. இப்ப அந்த சம்பவத்துக்கு உடந்தையா இருந்த பெண் வந்து நேபாளத்துல கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டுட்டா இஷாரா செவ்வந்தி. இஷாரா செவ்வந்திய கூட இப்ப அவன் அழக வச்சு ஒரு கிரஷ் மெட்டீரியல் ஒரு தவறு தானே செய்திருக்கிற, அதை திருத்தி நான் வந்து வாழ்க்கை கொடுக்குறேன்ற மாதிரி இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாம் நிறைய விதமான வைரலான விஷயங்கள் எல்லாம் இப்ப இளைஞர்களால பரப்பப்பட்டு கொண்டு வருது. சரி, அது காலம் காலமா ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்குன்னு நாங்கள் அது ஒரு புறம் வைப்போம். அதை பார்க்க ஒரு விதமான சிரிப்பு தானே வரும், அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப கைது செய்யப்பட்டு கொண்டு வந்த ishara sevvanthy வந்து உண்மையிலேயே ishara sevvanthy தானே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்படுது. ஏனென்றா இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட அந்த சமயத்துல வெளியிடப்பட்ட புகைப்படத்துல இஷாரா செவ்வந்தியின் தோற்றம்ன்றது முழுக்க முழுக்க வித்தியாசமா இருக்குது. இப்ப நேபாளத்துல இருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தியின் தோற்றம் முழுக்க முழுக்க இன்னும் வித்தியாசமா இருக்கு. அப்ப அவதானா இவான்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இப்ப போலீசார் என்ன சொல்லி இருக்கணும்டா, இதுல வந்து குழம்ப தேவையில்லை, இந்த இரண்டு நபர்களும் ஒரு ஆள் தான் என்று சொல்லி உறுதிப்படுத்துறதுக்காக ஃபேஸ் ரெகக்னைசேஷன் டெக்னாலஜி என்ற ஒன்றை பயன்படுத்தி இந்த நபர் தான் அந்த நபர் என்று சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கணும். நூற்றுக்கு நூறு வீதம் இரண்டு பேரும் ஒரு ஆள் தான் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இதுல வந்து குழம்ப வேண்டிய தேவை இல்லை. இஷாரா செவ்வந்தி அந்த குற்றச்செயலை செய்ததுக்கு பிறகு வந்து இலங்கையிலேயே மூன்று மாசம் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகுதான் இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கிறார். இந்தியாவுக்கு தப்பி செல்றதுக்கு உடந்தையா இருந்த ஒரு நபர் வந்து ஜே கே பாய். அந்த ஜே கே பாய் என்றவர் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர். அவர் வந்து இப்படியான சட்டவிரோதமான கடத்தல்களையும் ஈடுபடுற ஒரு நபர் என்று சொல்லி தெரியப்படுத்தப்பட்டிருக்குது. இப்ப இந்த ஜே கே பாய் இந்தியாவுக்கு வந்து இஷாரா செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போனதுக்கு பிறகு தமிழினி என்ற ஒரு பேரில இந்தியாவிலேயே அவருக்கான ஒரு அடையாள அட்டை ஒன்றை வந்து வாங்கி கொடுத்திருக்கிறார். அவர் தமிழினி என்ற பெயரில தான் அங்கே இருந்து நேபாளத்துக்கு போயிருக்கிறார். அதோட நேபாளத்துல வந்து முதல் வந்து பக்தபூர் என்ற ஒரு இடத்துல தங்கி இருக்கைக்குள்ளையும் பக்கத்துல இருந்தாக்கள்ட்டு தான் ஒரு இந்தியா இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி, தான் வந்து பெங்களூரை சேர்ந்த ஒரு ஆள் அப்படி என்று தான் சொல்லி இருக்கிறார். முற்று முழுதா வந்து தன்னுடைய அடையாளத்தை அவ வந்து தமிழினி என்று சொல்லி மாற்றி தான் அந்த இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு தெரியும் உங்களுக்கு, நீங்கள் ஊடகங்கள் எல்லாம் பாக்குற மாதிரி நேபாளத்துல வைத்து எப்படி இஷாரா செவ்வந்தின கைது நடவடிக்கை இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த கைதுக்கு பிறகு இஷாரா செவ்வந்திய வந்து நாட்டுக்கு கடத்தப்பட்ட நாட்டுக்கு கொண்டு வரைக்குள்ள அவருடைய அந்த முகத்துல இருந்த ஒரு சிரிப்பு இப்ப பெரிய அளவுல ஒரு பெரிய பேசு பொருள். ஏனெண்டா ஒரு பெரிய அளவான ஒரு குற்ற செயலை செய்ய செய்து போட்டு அதுக்காக அரெஸ்ட் பண்ணப்படையக்குள்ள எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாம அசால்ட்டா வந்து சிரிச்சு கொண்டு வர ஒரு ஆளுண்டைக்குள்ள, அதாவது என்னன்னு சொல்ல, ஒரு பிரபலம் வந்து எப்படி ஒரு விமான நிலையத்துல வந்து இறங்கைக்குள்ள ஒரு சிரிப்பு இருக்குமோ அதே மாதிரியான ஒரு சிரிப்பு தான் இஷாரா செவ்வந்திட்ட இருந்தது. அந்த குற்ற செயலை செய்ததுக்கான ஒரு குற்ற உணர்ச்சியே ஏற்பட்டிருக்கேல என்று சொல்லி ஒரு பெரிய விமர்சனம் போகுது. அப்ப இது தொடர்பாக வந்து ஒரு முன்னாள் போராளி ஒருவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஷாரா செவ்வந்தி வந்து போதிய அளவாக புலனாய்வு துறையில ஒரு பயிற்சி பெற்ற ஒரு நபரா தான் இருக்கணும். ஏனென்று சொன்னா அப்படி பயிற்சி பெற்ற ஒரு ஆளால தான் ஒரு கொலை சம்பவத்தை இவ்வளவு ஒரு அசட்டு தைரியத்தோட செய்ய இயலும். ஏனென்றா இப்படி ஒரு இருபத்தி ஆறு வயது இருக்கிற ஒரு பெண் ஒருவர் ஒரு விஷயத்தை செய்யறான்னு சொல்லி சொன்னால் அவக்குள்ள எவ்வளவு தூரம் ஒரு தைரியம் இருக்கணும். அப்படி என்று சொன்னால் இவர் வந்து ஒரு திறம்பட ஒரு பயிற்சி பெற்ற ஒரு பெண்ணா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை விட சாதாரணமான ஒரு பயிற்சி இல்லை, இவர் வந்து புலனாய்வு துறையில தான் பயிற்சி பெற்றிருக்க வேணும். அது எங்க எப்படி என்று சொல்லி இனி விசாரணைகள்ல தான் கண்டுபிடிக்கப்பட வேணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதோட அந்த வந்து இறங்கைக்குள்ள அவ செய்த அந்த புன்னகை வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையை நிறைவேற்றின ஒரு ஒரு திருப்தியில தான் அவ அந்த புன்னகையை செய்திருக்கிறான்னு சொல்லி சொல்லப்படுது. இது மாத்திரம் இல்லாம நேற்றைக்கு கொடுத்த வாக்குமூலத்திலே அவ முக்கியமான தகவல்களை சொல்லி இருக்கிறா. என்னன்னு சொன்னா, இந்த ஜே கே பாய் என்ற ஒருவர் இஷாரா செவ்வந்தியை விட மிகவும் முக்கியமான ஒரு நபரா இங்க பார்க்கப்படுறார். ஏனென்றா கெகல் பத்தர பத்மே வந்து இந்த ஜே கே பாய்க்கு ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை வந்து கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த போதைப் பொருட்கள் இப்ப வடக்குக்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் வந்து இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா அந்த போதைப் பொருட்கள் வந்து இங்க வடக்குல விநியோகிக்கப்பட்டுட்டதோ என்று சொல்லி தெரியல. உண்மையில மிக கவலையான விஷயம். இந்த போதைப் பொருள் பாவனையால எங்களோட சமூகம் எவ்வளவு தூரம் ஒரு இக்கட்டான நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கு. இப்ப எங்க பார்த்தாலும் இந்த போதை போதை என்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. இந்த போதையால எத்தனையோ பேர்ட்ட வாழ்க்கை தலைகீழா போயிருக்கு, எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையே இல்லாம போயிருக்குது. போதையாலதான் நிறைய விதமான தவறான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இப்படி இருக்கேக்குள்ள நேற்றைய தினம் ஒரு செய்தி பார்க்கக்குள்ள கவலையா போயிடுச்சு. இந்த தங்காலையில இருக்கிற ஒரு கடற்கரைக்கு பக்கத்துல இந்த போதைப் பொருள் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரு மூன்று நாய்கள் வந்து அந்த இடத்திலேயே சுத்தி சுத்தி நிக்குதப்ப அந்த நாய்களுக்கே அந்த நிலைமை என்றைக்குள்ள மனுஷற்ற நிலைமை எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. ஆக இந்த ஒரு பெரிய ஒரு இந்த ஒரு மாஃபியா கேங் ஒன்று பிடிபட்டிருக்கிறது உண்மையில நல்லம். ஆனா போதைப் பொருளை தடுக்கிறதுக்கான ஒரு வழிவகையா இது இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா இன்னும் நல்லம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்றோம். உண்மையில இந்த இஷாரா செவ்வந்தி வந்து நேற்றைய தினம் வாக்குமூலம் வழங்க தொடங்கி இருக்கிறா. இனி வாக்குமூலங்கள் வழங்குற அடிப்படையில தான் உண்மையில பல பல விஷயங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அப்படி இருக்கேக்குள்ள இஷாரா செவ்வந்தியை பற்றி இன்றைக்கு நடக்க போற வாக்குமூலத்திலையும் கிடைக்க போற தகவல்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்றதுக்கு காத்திருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் உண்மையில இஷாரா செவ்வந்தி என்கின்ற ஒரு பெண் வந்து எவ்வளவு ஒரு அசட்டு தைரியத்துல இந்த ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். இந்த ஒரு பெண் வந்து இதுவே அரசாங்கத்துக்கு பயனுள்ள, அதாவது அவாக்கு ஒரு நல்ல மூளை இருக்குது, இந்த மூளையை வந்து நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்துக்காக பயன்படுத்தி இருக்கலாம் என்று அரசாங்கத்துல பணிபுரிகின்ற ஒரு நபரும் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இப்படியான விஷயங்கள் எல்லாம் இஷாரா செவ்வந்தியை பற்றி கிடைக்க பெற்றிருக்கு. அது மாத்திரமில்லாமல் இஷாரா செவ்வந்தியை வந்து இப்படியாக மாற்றுறதுக்கு நிறைய வகையான முகப்பூச்சுக்களை பாவிச்சிருக்கிறோம் இஷாரா செவ்வந்தியையே மாத்துறதுக்காக என்று சொல்லியும் ஒரு கதை ஒன்று போய்கொண்டிருக்குது. ஆனா அதை பற்றின இன்னும் தகவல்கள் கிடைக்க பெறல. இதை பற்றின தகவல்கள் கிடைத்ததுக்கு பிறகு அதோட உண்மை தன்மையையும் நாங்கள் பேசிக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இதோட வந்து இந்த காணொலியை முடிக்க போறேன். இஷாரா செவ்வந்தியை பற்றி இன்னும் பல தகவல்கள் கிடைக்க பெற்ற உடனே அதையும் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே.